வணக்கம், நம்ம செல்வராணில இருந்து நான் உங்க இந்து பேசுறேன். இப்போ நாம வந்து சுடிதார்ஸ் குர்தீஸ் பார்க்க போறோம். அம்பர்லா டாப்பு, ஓப்பன் டாப்பு பார்க்கலாம் வரீங்களா? நெக்ஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போறது வந்து பிங்க் கலர் குர்தீஸ் இருக்குது. ஓப்பன் டாப்பு தான். பின்னாடி ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். காட்டன் மெட்டீரியல் இருக்கிற ஒரு சுடிதாரு 3/4 கை வச்சு நமக்கு இருக்குது. லென்த்துமே நமக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கீழே வரைக்குமே இருக்குது. நமக்கு இது வந்து கான்ட்ராஸ்ட் ஆனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம செல்ஃபா போடுறதாலும் நம்ம செல்ஃபாவே இந்த டாப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போடிய டாப்பு வந்து லைட் கலர்ஸ், அதே காட்டன் மெட்டீரியல்ல உள்ள அதே டாப்பு தான் நமக்கு வந்து. அதுல வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. அதுல குட்டி குட்டி மிரர் ஒர்க்கும் நமக்கு இருக்குது. அது ரொம்ப நல்லா லாங் டாப்பாவும் இருக்குது. அதே ஆஃப் ஸ்லீவ் வச்சிருக்குது. கட்டும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவையான கட்டு ஒர்க்குமே இருக்குது. நமக்கு வேணா நம்ம ஆல்டர் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஓப்பன் டாப் மாடல்ல தான் நமக்கு இது வரும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து அம்பர்லா டாப் மாதிரி நம்ம பார்க்க போறோம். காலர் நெக் வச்சிருக்கும். இது வந்து பெயிண்டிங் டிசைன்ஸ்ல இருக்கும், ஃப்ளவர் டிசைன்ல இருக்குது நமக்கு. அதுல நமக்கு வந்து இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், நமக்கு பெயிண்டிங் டிசைன்ஸ்ல வர்ற மாதிரியே நமக்கு இதுல இருக்கும். இல்ல கிரீன் கலர் ரோஸ் பூ டிசைன்ஸ் போட்ட மாதிரி இருக்குது. கீழே ஃபுல்லாவே அம்பர்லா கட்ல நமக்கு வந்துடும். ஃபுல் லாங் டாப் சைஸ்ல வந்துடும். க்ளோஸ் நெக்ல நமக்கு வந்துடும். 3/4 கையோட இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோல்டன் கலர் பிரிண்ட் வேற நமக்கு இதுல அட்டாச் ஆயிருக்குது. அந்த பிரிண்டட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குட்டி குட்டியா இருக்கும். கோல்டன் கலர் பிரிண்டட் இருக்குது, சில்வர் கலர் பிரிண்டடுமே நமக்கு இருக்குது. டிசைன்ஸை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்பர்லா கட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகக்கூடிய டாப் வந்து சில்க் டாப்னு சொல்லலாம். நல்லா டபுள் ஷேட் தெரியும் நமக்கு. இதை பாத்தீங்கன்னா நமக்கு டபுள் ஷேட் தெரியும். அம்பர்லா டாப்புக்கு இல்லாம நமக்கு ஓப்பன் டாப்ல இதை கொடுத்துருக்குறாங்க. இந்த லைன்ஸ் ஃபுல்லா நமக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்ல வரும். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குட்டி குட்டி ஆரி ஒர்க்கு டிசைன்ஸ் மாதிரி வரும். அந்த ஆரி ஒர்க்கு டிசைன்ஸுக்குள்ளேயே நமக்கு எம்ப்ராய்டரி டிசைனும் நமக்கு இதெல்லாம் வந்திருக்கும். அது கருப்பு கலரு ஃபிளீட்ஸும் நமக்காக அதை கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவ் வந்து நமக்கு மாடலா நம்ம போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்றதா இருந்தா நமக்கு ஸ்லீவ் உள்ளேயே கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் நமக்கு வேணா செப்பரேட்டா நம்ம அட்டாச் பண்றதா இருந்தா பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணலாமா இல்ல நாங்க ஸ்லீவ்லெஸ்ஸாவே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம ஸ்லீவ்லெஸ்ஸாவே நம்ம அதை ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டாப் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அம்பர்லா டைப் வரும். பூனம் கிளாத் மெட்டீரியல் வரும். நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும். இதுல வந்து டபுள் கலர் வருது. நமக்கு வந்து சாண்டல் கலர் வருது, லைட் கோல்டு கலர் வருது, அதுல லைட் ப்ரௌன் ஷேட்ல நமக்கு வருது. ஃபுல்லாவே அம்பர்லா கட்டிங் மாதிரி நல்லா லென்த்தாவும் இருக்கும். கீழே வந்து ஃப்ரில் மாதிரி வச்சு நமக்கு தச்சிருக்கிறாங்க. இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிளைன் டைப் மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. கீழே நல்லா ஃப்ரண்ட் கட் மாதிரி நல்லா கொடுத்துருக்குறாங்க. அம்பர்லா லென்த்ல நமக்கு ஃபுல்லாவே இந்த டாப் வந்து நமக்கு விரியும். ஓப்பன் டாப் இல்லாம இது ஃபுல்லாவே அம்பர்லா டைப் வரும். இதுக்குமே ஸ்லீவ் நமக்கு வந்து உள்ள இருக்குது.
ஸ்லீவ் நம்ம வேணா அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்லீவ்லெஸ்ஸாக ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஸ்லீவ்லெஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். இதில் ஸ்லீவ் வந்து நமக்கு உள்ளேயே அட்டாச் ஆயிருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டாப் வந்து அதே பூனம் டைப் மெட்டீரியலை தான் டபுள் கலர்ல வர்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நமக்கு அம்பர்லா டைப்ல விரியும். ராமர் பச்சையில பிளாக் கலர் டிசைன்ஸ் வந்த மாதிரி நமக்கு போட்டிருக்கிறாங்க. அதுல அப்பப்போ பூ டிசைன்ஸ் வந்திருக்குது, லீஃப் டிசைன்ஸ் வந்திருக்குது, வுட் டிசைன்ஸ் மாதிரி வந்திருக்குது. இதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா வுட்ல லீஃப் இருக்கிற மாதிரி நமக்கு பண்ணியிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ்ல வச்சு நமக்கு வச்சிருக்காங்க. ஃபுல் அம்பர்லா லென்த்ல வச்சிருக்காங்க. அடியில ஃபுல்லாவே ப்ரில் டைப்பாவே நமக்கு வச்சிருக்காங்க. பாத்தீங்களா, இந்த கட்டு வந்து நல்லா டிசைன் சூப்பரா பண்ணிருக்கிறாங்க. உள்ள லைனிங் கிளாத்தோட தான் இருக்கும், ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் எல்லாம் தெரியாது. நெக்ஸ்ட் பார்க்க போறது பிளாக் அண்ட் ஒயிட்டுங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு கலர். அதுலயே இது அம்பர்லா டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இதுல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு லீஃப் டிசைன்ஸ்ல நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி வந்து இந்த மெட்டல் ஒர்க் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நெக் டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. பின்னாடி வந்து நமக்கு நாட்டு வர கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்ஜஸ்டபிள் பண்றதுக்கு மாதிரி நமக்கு நாட் வர கொடுத்துருக்குறாங்க. அடியிலையும் நல்லா உங்களுக்கு ப்ரில் டைப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவ் வந்து இல்லை நமக்கு அட்டாச்சாவே இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து லைட் கலர்ஸ் மாதிரி நம்ம பாக்குறோம். ஆபீஸ் ஒர்க்குக்கு நம்ம எங்கேயும் போற மாதிரி போடுறதா இருந்தா போட்டுக்கலாம். இது நமக்கு காலர் நெக் வச்சு கொடுக்குறாங்க. பட்டன் டைப் மாதிரி இருக்கும், ஆனா அதுல பட்டன் டைப் கிடையாது. அது ஒரு மெட்டல் ஒர்க்ல நமக்கு செஞ்சிருக்கிறாங்க. டாப்பு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பன் டைப் மாடலே நமக்கு கொண்டிருப்பாங்க. ஃப்ரண்ட் ஓப்பன் மாதிரி நமக்கு கொண்டிருக்காங்க. பட் இந்த லாஸ்ட்ல முடிவுல வந்து தான் நமக்கு ஃப்ரண்ட் ஓப்பன் மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இந்த சைட்ல ஃபுல்லாவே நமக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மாதிரி நமக்கு இதுல வந்திருக்குது. இதுல பிரிண்டட் வேற நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது நல்ல ஒரு பீச் கலர் இல்லாம பிங்க் மிக்சர்ல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா சிம்பிளா இருந்தாலும் நீட்டா இருக்குது. அதுலயே நமக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மாதிரி லைட் லைட்டா கொடுத்துருக்காங்க. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு வந்து பிரிண்டட் டிசைன்ஸ் மாதிரி தான் வந்திருக்குது. குட்டி குட்டி பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. அதுலயே ஃபிளவர் இருக்குது, மாங்காய் டிசைன்ஸ் இருக்குது, பூ டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க. பாத்தீங்களா, அம்பர்லா டைப்ல இருக்குது. கை ஸ்லீவ் நமக்கு அட்டாச்ல தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாப் வந்து லைட் எல்லோ ஷேட்ல நமக்கு இருக்குது. இது ஃபுல்லாவே நமக்கு பிரிண்டட் மாதிரி தான் வந்திருக்குது. டிசைன்ஸ் கீழே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், குட்டி குட்டி ஃப்ளவர் வந்திருக்குது.
ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து அதுக்குள்ளேயே நமக்கு மிரர் ஒர்க் டிசைன்ஸ் வேற வச்சிருக்காங்க. நெக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு மிரர் ஒர்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் அதுக்கு மேலே நமக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த குட்டி குட்டி புட்டாஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ளேயே நமக்கு மிரர் ஒர்க் வச்சிருக்கிறாங்க. ஸ்லீவ்ல வந்து நமக்கு அட்டாச்சில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டாப் வந்து பிங்க் கலர் டாப்பு. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாங்காய் மாங்காய் டிசைன்ஸ்ல அதில் லைட்ல கொடி மாதிரி நமக்கு படர்ந்து போற மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ப்ரில்லு முன்னாடி அழகா ப்ரில் வச்சு நமக்கு தச்சிருக்கிறாங்க. முன்னாடி டிசைன்ஸை பார்த்தீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்ல கொடுத்து அதில் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் ஒர்க் வர நமக்காக வச்சிருக்கிறாங்க. முன்னாடி நமக்கு அட்ஜஸ்டபிள் மாதிரி not type வேற நமக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவ் அட்டாச்ல தான் நமக்கு இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகக்கூடிய டாப் வந்து அம்பர்லா டாப். நமக்கு வந்து ஆலியா கட்டின்னு சொல்லிட்டு நியூ பேட்டர்ன் நமக்கு வந்திருக்குது. இந்த சைடு ஃபுல்லாவே நமக்கு வந்து ஒர்க் டிசைன்ஸோட மிரர் ஒர்க் டிசைனோட வந்துடும். இதுல வந்து நமக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எம்ப்ராய்டரி டிசைன்ஸோட வந்திருக்குது. அதுக்கு அடியில வர நமக்கு கோல்டு ஜரிகையில வர கொடுத்துருக்காங்க. ரெண்டு கட்டுலையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதே டிசைன்ஸ் you ஷேப்ல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடியில ஃபுல்லாவே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்பர்லா டைப் தான் ப்ரில் மாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லயே நமக்கு ஒரு டிசைன்ஸ் வர ஓவல் டிசைன்ஸ்ல வர கொடுத்துருக்காங்க. இப்போ நான் காமிச்ச கலர்ஸ்ல எல்லாத்துலேயுமே நமக்கு எம் சைஸ்ல இருந்து 5XL வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதை விட நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அதிகமா இருக்குது, நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட அதிகமா இருக்குது. காலேஜுக்கு யூஸ் பண்றது, ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்றது, அக்கேஷனல் வேறு டெய்லி வேறு யூஸ் பண்ற நிறைய டாப்ஸ், நிறைய குர்தீஸ் எல்லாமே நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதுல டாப்ஸ் எதுவும் நமக்கு குரூப்பா வேணாலும் குரூப்பா நம்ம ஆர்டர் பண்ணினாலும் வாங்கிக்கலாம். எவ்வளோ டாப்ஸ் வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். உங்களுக்கு இதுல எதுவும் டாப்ஸ் எதுவும் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, Whatsappல மெசேஜ் பண்ணுங்க. நம்ம கிட்ட 2 ஷோரூம் இருக்குது. Alangulam த்துல ஒரு ஷோரூம் இருக்கு, Tenkasi மெயின் ரோட்ல நமக்கு ஒரு ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூம்ல எல்லா ஷோரூமும் நமக்கு ஸ்டாக் அவைலபிளா இருக்கும். மறக்காம இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க.